500. அழகுடா அழகுடா சூப்பர் மாடுங்க. ஆத்தரியாத்தே அழகுடா சூப்பர் மாடு தெரிக்க விடுது. ஒரு கிரைண்டருப்பா, ஒரு கிரைண்டரு. மாடு அருமையான மாடு. முன்னாள் தலைவர் ராம அண்ணாதுரை உலகம் பாத்தபடி தலைவர் முன்னாள் தலைவர் ராம அண்ணாதுரை உலகம் வெள்ளி காசு ஒண்ணு. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றதுப்பா. இளைஞர்கள் சிறப்பாக திருப்பூர் மகாஸ்ரீ காஜாபட்டன் சந்துரு வழங்கும் ரொக்க பரிசு.
ஏய் கருப்பு டவுசர் கிளம்பியா?
புரிஞ்சுப்பார்.
பாப்பா புடிங்க, புடி பாப்பா, புடி பாப்பா,
பொன்னமராவதி உசிலம்பட்டி சங்கர் மாடு, மாடு விளையாட்டு மாடு புரிஞ்சுப்பார்.
புடி பாப்பா,
ஒருத்தர் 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 மட்டும்.
புடி பாப்பா.
ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் விழா கமிட்டி சிறப்பு ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். எல்லாரும் விளையாட்டாங்க பாரு, விளையாட்டு மாடு சொன்னா ஐயப்பா. மகாஸ்ரீ காஜாபட்டன் சந்துரு வழங்கும் ரொக்க பரிசு ஒண்ணு. ஒரு கிரைண்டர் விழா கமிட்டி சிறப்பு ஒரு கிரைண்டர். மாடு சிங்கிளா போகுது, முடிஞ்சா பிடிச்சுப்பார். அருமையான காலை பறக்க விடுது. ஆத்தரியாத்த சூப்பர் மாடுங்க, யாருமே பிடிக்கல. சூப்பர் மாடு, அருமையான மாடுங்க. ஒரு ஆள் மட்டும் நிக்குது, 50 வீரர் ஒட்டிக்கிட்டீங்க, 15 வீரர் மட்டும் சுத்துறீங்க. ஒரு மாடு மாடு வெற்றி பெற்றதுப்பா.
அருமைடா அருமைடா, அப்படி போடு, அப்படி போடுறான்.
இல்ல இல்ல மாடு வெற்றி பெற்று சொன்னாங்க அப்புறம் பிடிச்சிட்டாப்ல. அவ்வளவு நேரம் சென்டை தான் பிடிக்கல.
நடுவர் எந்திரிப்பே இறுதியானது.
தப்புன்னு வெற்றி பெற்று சொன்னாங்க அப்புறம் பிடிச்சாப்ல, தப்பு. காலை விட்டு வீரருக்கு வாழ்த்துக்கள். அவரே செண்டில ஒத்துக்குவாப்ல, வாழ்த்துக்கள். மாடு வெற்றி பெற்றது.
தம்பி 118.
128 குடு. டேய்
யாருப்பா மாடு
யாருப்பா மாடை திறந்து விடுறது?
ஏன் அப்படி பண்றீங்க?
ஏன் க்ளோஸ் பண்ணுங்க.
வீசி கருப்பு கோயில் மாடுப்பா.
எங்க புடி பாப்பா, புடி பாப்பா, புடிச்சா எங்க அப்படி போடு.
நத்த மாடிப்பட்டி வீசி கருப்பு கோயில் மாடுப்பா. மாடு வெற்றி பெற்றது. ஒரு கட்டில் விழா கமிட்டி சிறப்பா.
பரிசு வழங்கிய உஷா செல்வத்திற்கு நன்றி. மாவட்ட கவுன்சிலர் உஷா செல்வத்திற்கு நன்றி.
மாடு வெற்றி பெற்றதுப்பா.
வெளில போ, வெளில அனுப்ப அவனை.
மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றதுப்பா. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் போற மாட்டுக்கு ஒரு விழா கமிட்டி சிறப்பு ஒரு dressing table. Tiruppur Sri Mahasri Kajapattan வழங்கும் ரொக்க பரிசு. சந்திர வழங்கும் ரொக்க பரிசு 500. அழகுடா அழகுடா சூப்பர் மாடுங்க. ஆத்தரியாத்தே அழகுடா சூப்பர் மாடு தெரிக்க விடுது. ஒரு கிரைண்டருப்பா, ஒரு கிரைண்டரு. மாடு அருமையான மாடு. முன்னாள் தலைவர் ராம அண்ணாதுரை உலகம் பாத்தபடி தலைவர் முன்னாள் தலைவர் ராம அண்ணாதுரை உலகம் வெள்ளி காசு ஒண்ணு. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றதுப்பா.
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள்.
புடியா புடியா, அருமையான கட்டியா.
வீரர் வெற்றி பெற்ற நிறுத்துங்க.
அவ்வளவுதான், இதோட முடிஞ்சு. இந்த
புரிஞ்சு பாரு, ஒருத்தர் மட்டும் பிடி. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது.
மாடு வருது, மாடு வருது, காவல்துறை.
ஐயனார் கோயில் மாடுப்பா. காலகம் ஐயனார் கோயில் மாடு. விழா கமிட்டி சிறப்பு ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். மாடு வெற்றி பெற்றதுப்பா. கப்பல்பா.
ஏ ஒதுங்கி நின்னு, பாச்ச மாடு வருது. கலெக்ஷன் பாயிண்ட்ல ஒதுங்கி நின்னுப்பா,
மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி பெற்றதுப்பா.
ஒதுங்கி நின்னுப்பா, மாடு வருது.
எல்லாம் போக சொல்லுங்க கமிட்டி.
மேல பழஞ்சி சோமு மாடுப்பா. விழா கமிட்டி சிறப்பு ஒரு கட்டில். மாடு வெற்றி பெற்றதுப்பா.
ட்ரம்முக்கு நிக்கிறவங்க போக சொல்லுங்க.
குமரமலை ஊர் பாண்டி கோனார் மாடுப்பா. குமரமலை மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. டைனிங் டேபிள் பா. ஆலங்குடி தலை சிறந்த மாடுபிடி வீரர் மின்னல் தினேஷ் பிரதர்ஸ் மாடு.
நாட்டார் சார்பாக வருக வருக என அன்போடு அழைக்கின்றோம்.
மாங்கோட்டை விஏஓ புஷ்பராஜ் கொண்ட மாடுப்பா. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
செங்கலூர் ஜமீன் சண்முகநாதன் அவர்களை செங்கலூர் சார்பாக வருக வருக என அன்போடு அழைக்கின்றோம்.
கல்லாலங்குடி தலை சிறந்த மாடுபிடி வீரர் மின்னல் தினேஷ் பிரதர்ஸ் மாடுப்பா. மாடு வெற்றி பெற்றது. எல்லை கூட தாண்டி பிடிக்கக்கூடாது. கொப்பரம்பட்டி கோழி வாரி ஆறுமுகம் மாடுப்பா.
சண்முகநாதன் பிகாம் அவர்களை செங்கலூர் நாட்டார் சார்பாக வருக வருக என அன்போடு அழைக்கின்றோம்.
கொப்பரம்பட்டி கோழி வாரி ஆறுமுகம் மாடுப்பா.
மாவட்ட கவுன்சில்
ஒரு டைனிங் டேபிள், ஒரு டைனிங் டேபிள்.
அப்படியே எழுதி கொடுத்துருக்க. இதுல வந்து மாவட்ட கவுன்சிலர் சண்முகநாதன் அவர்களை
சூப்பர் மாடு வெற்றி பெற்றதுப்பா. மாடு வெற்றி பெற்றது. விழா கமிட்டி சார்பா டைனிங் டேபிளுங்க. மாடு வெற்றி பெற்றது. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் விழா கமிட்டி சார்பா.
ஆட்ட புடியா என்ன பண்ணுவாங்க?
கொத்தக்கோட்டை அழகேசன் மாடுப்பா.
ஏ மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன்,
மாடு வெற்றி பெற்றது. மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன். கவனம் தூரம்.
சூப்பரா இருக்கும்.
ஜம்முன்னு மாடு சூப்பர் மாடு.
மாடு வருது, மாடு வருது, மாடு வருது.
மாடு வெற்றி பெற்றதுப்பா. அருமையான மாடு வெற்றி பெற்றது.
ஓரமா ஓரமா கலெக்ஷன் பாயிண்ட்.
தெய்வ திரு ராமையா மாடு. ஒரு டைனிங் டேபிள்.
கட்ல தூக்கிட்டு கிளம்பு, எல்லாத்தையும் ஒன்னே கட்ல தூக்கிட்டு போ.
மாடு. அதே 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 படிச்சு பெரிய ஆள ஒண்ணு வீட்டுல அனுப்பிச்சு விட்டா இது இப்படி தெரியுது.
ரொக்க பரிசு ரெடியா இருக்கு.
ஒரு கட்டில் விழா கமிட்டி சிறப்பு ஒரு கட்டில்.
இருங்க பாப்போம்.
கமிட்டி, ஏ கமிட்டி, அந்த ஓரத்துல இருக்கலாம் போச்சொல்லு, போச்சொல்லியா, ஓரத்துல இருக்கலாம் போச்சொல்லு. ஏ போச்சொல்லு அவங்களெல்லாம்.
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். ஆகா 12வது தம்பி மாட புடிச்சு விட்டானே நம்மாலு. விட்டுறாத விட்டுறாத. ஸ்கூலுக்கு போறானா கேக்குறியா? போச்சா இதுவும் போச்சா? எக்ஸாமுக்கு போய் இதுவும் போய். மாறுபடி வீரர் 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 வெற்றி பெற்றாருப்பா.
விடுப்பா.
ஏ கம்மி,
தம்பி தம்பி வந்து வாங்கிக்க.
ஏ கமிட்டி ஐயா அங்கிட்டு வா.
தம்பி இங்க வந்து வாங்கி, ரொக்க பரிசு வாங்கிக்க.
ஏய் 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 மாட்டுக்கார புடிச்சு போய்.
கடைசியில் வாழ முடிக்கிறதே லைக் போடுவேன்.
ஏய் ஏய் மாட்டை இழுத்துட்டு போயா.
வர்ற மாடு புகழ்பெற்ற தென்மலை நாடு வத்தனாக்கோட்டை தொழிலதிபர் ARS Muthusamy மாடுப்பா.
போட்டா. ஏய் போ.
வத்தனாக்கோட்டை தொழிலதிபர் ARS Muthusamy மாடு புடிச்சு பாரு.
உள்ள அருமையான புடிப்பா.
இந்த மாடுபிடி
வீரர் வெற்றி பெற்றாருப்பா.
வீரருக்கு குல சன்மானம். தம்பி, ஏய் தம்பி, இங்கடா. ஏய்
விழா கமிட்டி சிறப்பாக டைனிங் டேபிள்.
114.
குடும்பத்தின் சிறப்பு அந்த மாடுப்பா. KVR குடும்பத்தின் சிறப்பு அந்த மாடு.
கமிட்டி.
அழகு அழகா சூப்பர் மாடு.
ஏய் மணி.
விழா கமிட்டி சிறப்பு ஒரு கட்டில். சூப்பர் மாடுங்க, அருமையான மாடு. சூத்தியம்பட்டி காமாட்சி துரைராஜ் மாடு, புதுகை ஜெட் பிரதர்ஸ் மாடு வெற்றி பெற்றதுப்பா.
மாட்டின் உரிமையாளருக்கு மாவட்ட கவுன்சிலர் குல சன்மான ரொக்க பரிசு.
மேலக்கிருமங்கோட்டை கவின் சேவன் வாண்டையார் பிரதர்ஸ் சிறப்பு அந்த மாடு. புதுகை ADMK சிறுபான்மை மாவட்ட செயலர் நிஜா மாடு.
ஏய் கமிட்டி, ஏய் கமிட்டி, ஏய் கமிட்டி.
காமராஜபுரம் மாடுப்பா. கங்காணி நினைவு மாடு சின்ன
ஏய் அனுப்பிடுப்பா தம்பி, ஒரு அனுப்பிடு. கர்மச்சாரி அனுப்பிடு.
மாடு வெற்றி பெற்றதுப்பா.
அந்த மாடை
மாடு வெற்றி பெற்றதுப்பா. விழா கமிட்டி சிறப்பு ஒரு கட்டில். மதியோட சபரி மாடு புதுக்கோட்டை சண்டி மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி பெற்றது.
சிறப்பு பரிசுகளை வழங்கிய மாவட்ட கவுன்சிலர் உஷா செல்வம் அவர்களுக்கு நன்றி.
விழா கமிட்டி சிறப்பு டைனிங் டேபிள். கடி விடுதி பட்டவன் கோயில் மாடுப்பா. மருதகுமார் மாடுப்பா. மாடு வெற்றி பெற்றது ஒரு டைனிங் டேபிள். திருவப்பூர் சனா பிரதர்ஸ் மாடு.
மாவட்ட கவுன்சிலர் வழங்கும் ரொக்க பரிசு, குல சன்மானவர் வழங்கும் ரொக்க பரிசு மாட்டின் உரிமையாளருக்கு.
விழா கமிட்டி சிறப்பு ஒரு கேஸ் அடுப்பு. மாடு வெற்றி பெற்றது ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். வடக்கு வாசல் கருப்பு கோயில் மாடு. ஜல்லிக்கட்டு கமிட்டி தலைவர் சுப்பையா தேவர் மாடு. குளமங்கலம் மலைக்கோயில் குளமங்கலம் சுப்பையா தேவர் மாடுப்பா. மாடு சூப்பர் மாடுங்க, அருமையான மாடு வெற்றி பெற்று ஒரு டைனிங்.
இன்னும் லாஸ்ட் 5 மாடு.
கடைசி 5 மாடு. சரி,
அடுத்த பேச்சை ரெடி பண்ணிக்கங்க.
அடுத்த பேட்ச் எப்படி ரெடி பண்ணிக்கங்க.
ஆண்டி
மாடு வெற்றி பெற்றது ஒரு டைனிங் டேபிள்.
மாப்பிள குத்தாச்சா?
வீட்டுக்கு வந்த மாடு தூத்துக்குடி கணேசன் மாடுப்பா.
அல்ல போ, எல்லை கொடுக்க அங்கிட்டு போ, எல்லை கொடுக்க அங்கிட்டு போ.
மாடு வெற்றி பெற்றது ஒரு கட்டில். இப்ப தவறான வார்த்தைகளை பயன்படுத்தாதீங்க தயவு செய்து. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றாருப்பா. மாவட்டம் குரோன்குளம் நாகம்மாள் மாடு. ஒரு கேஸ் அடுப்பு.
தம்பி கமிட்டி சொல்ற கேளு. ஏய் டீசரை கலட்டு. ஏய் கலட்டு, டீசரை கலட்டு.
விழா கமிட்டி சிறப்பு ஒரு கேஸ் அடுப்பு. கொஞ்சம் வேகமாட்டி விடுங்க.
சிறந்த மாடுபிடி வீரருக்கும் மாட்டுக்கும் மாவட்ட கவுன்சிலர் குல சண்முகநாதன் வழங்கும் சிறப்பு பரிசு இருக்கு.
மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றதுப்பா.
கேஸ் அடுப்பு. ஜல்லிக்கட்டு தலைவர் சிவகுமார் ஆகியோர் மாடுப்பா.
ஏய், எல்லை கோட்டுக்கு அங்கிட்டு போ, எல்லை கோட்டுக்கு அங்கிட்டு போ, எல்லை கோட்டை.
பரிசு இல்ல, எல்லை கோட்டை தாண்டாதான் பரிசு. எல்லை கோட்டுக்கு உள்ள நின்னா பரிசு இல்ல. வாலண்டியர்ஸ் வெளில
சங்க விடுதி ஜல்லிக்கட்டு பிரிவு தலைவர் சிவகுமார் ஆகியோர் மாடுப்பா.
பரிசு கிடையாது, பரிசு கிடையாது. ஓடு. சொல்லுப்பா.
எப்படி இடையில பிடிக்கிறாரு ரொம்ப. உத்தரபாதி விஜயதேவர் மாடு ராமுப்பா. விழா கமிட்டி சிறப்பு ட்ரெஸ்ஸிங் டேபிள் ஒண்ணு. ரமேஷ் கட்டில ரொக்க பரிசு. ரமேஷ் கட்டில ரொக்க பரிசு. ஆனா வீரருக்கு அதை கொடுக்காதீங்க, பூஸ்ட் போடுறீங்க, அனுப்பிச்சுடுங்க. சொல்லிட்டாங்க. ரெண்டு பேருக்கு வாழ்த்துக்கள். மாட்டுக்கு பரிசு கொடுத்துருங்கண்ணே. மாட்டுக்கு டைனிங் டேபிள். ஒஞ்சிய விடுதி அலெக்சாண்டர் மாடு ஒரு கேஸ் அடுப்பு. வீரர் வெட்டிவிட தம்பி.